அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நாம பார்த்திருக்கோம், அமலாக்கத்துறை சோதனையின் போது ஒரு கட்சியை சார்ந்த நபர்கள் வந்து அமலாக்கத்துறை அதிகாரிகளை சோதனை நடத்த விடாம நிறைய இடையூறுகள் ஏற்படுத்தியதும், அமலாக்கத்துறை அதிகாரிகள் மீது வன்முறையில் ஈடுபட்டதும் இங்க தமிழகத்துல 2021க்கு பிறகு நடந்ததை பார்த்திருக்கோம். ஆனா எங்கேயாவது அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தும் போது முதல்வரே காவல்துறையுடன் வந்து ஆவணங்களை கைப்பற்றியதை பத்தி நம்ம பார்த்திருக்கோமா? இல்ல கேட்டுதான் இருக்கோமா? ஆனா அப்படி ஒரு விஷயம் இந்தியால நடந்திருக்கு. எங்கன்னு கேக்குறீங்களா? வாங்க, அதை பத்தி நம்ம டீட்டெயில்டா பேசலாம். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், வெஸ்ட் பெங்கால், மேற்கு வங்காளம். மேற்கு வங்காளத்துல தற்போது திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தன்னுடைய ஆட்சியை நடத்தி வருகிறது. திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் தலைவராக mamta Banerjee அவர் இருக்காருங்கிறதையும் நம்ம பாக்குறோம். mamta Banerjee அவர்கள் தலைமையிலான நடந்து பெற்று வரும் இந்த திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய அதாவது பதவி காலம் அப்படிங்கிறது இந்த ஏப்ரல் மேல எப்படி தமிழகத்துல 2026 ஒரு சட்டசபை தேர்தல் வருதோ அதே மாதிரி வெஸ்ட் பெங்காலுக்கும் 2026 ஒரு சட்டசபை தேர்தல் ஏப்ரல் மேல வரப்போகுது. அதனால அங்க வந்து ரொம்ப தீவிரமா அதற்கான தேர்தல் பணியெல்லாம் முடுக்கி விடப்பட்டிருக்கு. எப்போதும் போல இந்த முறையும் திரிணாமுல் காங்கிரஸுக்காக பிரசாந்த் கிஷோர் அவரின் நிறுவனமான ஐபேக் தான் அவங்களுக்கு இப்பவுமே தேர்தல் வியூக அமைப்பாளராக செயல்படுறாங்க. தொடர்ந்து பிரசாந்த் கிஷோர் அவர்கள் தேர்தல் வியூக அமைப்பாளராக அவங்களுக்கு செயல்படுத்தி களத்துல வேலை செஞ்சுட்டு வரதை நம்மளால பார்க்க முடியுது. இந்த நிலையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கொல்கட்டா ஹைகோர்ட்ல ஒரு பெட்டிஷன் ஒண்ணு சப்மிட் பண்ணிருக்காங்க. என்ன அப்படின்னா, அதாவது நாங்க வந்து எங்க கடமையை செஞ்சோம், ஆனா நாங்க கடமையை செய்யும் போது முதலமைச்சர் mamta Banerjee வந்து அமலாக்கத்துறை சோதனையில் ஈடுபட்ட போது ஆவணங்களை பறிமுதல் செஞ்சு போறாங்க. அதனால எங்களுக்கு எந்தவித இடையூறும் இல்லாமல் நாங்கள் தொடர்ந்து அந்த சோதனையை மேற்கொள்ளுமாறு எங்களுக்கு பாதுகாப்பு வழங்கிட வேண்டும். அந்த சோதனை தங்கு தடை இல்லாமல் நடக்க நீங்க you have to, அதாவது நீங்க வந்து அதை வந்து நடத்தி தரணும், அதுக்கு வந்து எங்களுக்கு ஆவணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கொல்கட்டா ஹைகோர்ட்ல கொல்கட்டாவினுடைய அமலாக்கத்துறை அதிகாரிகள் மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. என்ன விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, கொல்கட்டால இப்போ வந்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 இடங்கள்ல, கொல்கட்டால வந்து ஒரு 6 இடத்துலயும் டெல்லியில ஒரு 4 இடத்துலயும் தன்னுடைய சோதனையை நடத்தினாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, நிலக்கரி இருக்கு இல்லைங்களா, அந்த நிலக்கரி சம்பந்தப்பட்ட அந்த கனிம வளங்களை சட்ட விரோதமாக திருடி, நாட்டிலேருந்து திருடி அது கடத்தப்பட்ட விவகாரம் தொடர்பாக அவங்க ஒரு சோதனையை மேற்கொள்றாங்க. அப்படி மேற்கொள்ளும் போது ஐபேக் நிறுவனத்தின் இணை நிறுவனரும் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் தகவல் தொழில்நுட்ப பிரிவின் தலைவருமான திரு பிரதீப் ஜெயின் அப்படின்னு ஒருவர் இருக்காரு. அவர் வந்து திரிணாமுல் காங்கிரஸ்ல தகவல் தொழில்நுட்பத்தோட ஐடி அண்ட் கம்யூனிகேஷனோட பிரிவோட தலைவரா இருக்காரு. அட் the same time அவர் ஐபேக்கோட இணை நிறுவனராகவும் இருக்காரு. சோ அவர் மூலமாக கிட்டத்தட்ட 10 கோடி ரூபாய் மணி லாண்டரிங்காக ஐபேக் நிறுவனத்துக்கு செல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அவங்க கண்டுபிடிக்கிறாங்க இந்த நிலக்கரி சம்பந்தப்பட்ட விவகாரம் வரும்போது.
அப்ப நிலக்கரி சம்பந்தப்பட்ட விவகாரம் சம்பந்தமாக அவங்க வந்து சோதனையை மேற்கொள்றாங்க. அப்படிதான் கல்கட்டால பிரதீப் ஜெயின் அவர்களுடைய இல்லத்திலும் கோல்டன் ஸ்ட்ரீட், கல்கட்டால கோல்டன் ஸ்ட்ரீட்னு ரொம்ப ஒரு ஃபேமஸான ஸ்ட்ரீட் இருக்கு. அந்த ஸ்ட்ரீட்ல இருக்கக்கூடிய ஐபேக் நிறுவனத்திலும் தங்களுடைய சோதனையை மேற்கொண்டுட்டு இருந்த போது திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் மேற்கு வங்காளத்தின் முதல்வருமான mamta Banerjee திடீர்னு போலீசாருடன் என்ட்ரி கொடுத்து அங்க அதாவது சோதனையில ஈடுபட்டிருந்த அமலாக்கத்துறை அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு தொடர்ந்து அங்கிருந்த ஆவணங்களையும் ஹார்ட் டிஸ்கையும் நிறைய ஃபைல்ஸையுமே பறிமுதல் பண்ணி வெளியில போறாங்க. பறிமுதல் பண்ணி வெளியில போறவங்க ரொம்ப ஆச்சரியமா அவங்க நிறைய விஷயம் பேசுறாங்க மக்கள் கிட்ட. என்ன கேக்குறாங்க அப்படின்னா, இந்த ரெய்டுங்கிறது அரசியல் உள்நோக்கம் கொண்டது. ரெண்டாவது, நாங்க எலெக்ஷன் 2026க்கான எலெக்ஷன்ஸ்க்கான வேட்பாளர் லிஸ்ட், எங்களோட தேர்தல் வியூக அமைப்பு அதெல்லாம் நாங்க அதுல வச்சிருந்தோம். அந்த ஆவணங்கள் எல்லாம் அமலாக்கத்துறை சோதனை மூலமாக பாஜக திருடிக்கொள்ள பாக்குது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் வைக்கிறாங்க. தொடர்ந்து இத ஜனநாயகத்திற்கு எதிரானது அப்படின்னு சொல்றாங்க. இப்படி எல்லாம் நீங்க செஞ்சீங்கன்னா நாங்க பயந்துருவோமா? எங்களை வந்து ஜனநாயக ரீதியாக சட்ட ரீதியாக களத்துல உங்களால எதிர்கொள்ள முடியாததுனாலதான் நீங்க இந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்யறீங்க. ஒரு உள்துறை அமைச்சர் அப்படிங்கிறவரு நாட்டை பாதுகாப்பா இருக்கணும், ஆனா இங்க அவரே தான் எல்லா வேலையும் செய்யறாரு அப்படின்னு மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா அவர்களையும் அவங்க சொல்றதை நம்ம பாக்குறோம். தொடர்ந்து வந்து நிறைய சொல்றாங்கன்னா நாங்க வந்து எங்களுக்கான நீதி வந்து மறுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. ஏன் இந்த விஷயம் இவ்வளவு பேசு பொருளா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, திரு பிரதீப் ஜெயின் அவர்கள் வந்து தொடர்ந்து ஐபேக் நிறுவனம் கடந்த 2 தேர்தல்களாக திரிணாமுல் காங்கிரசுக்கு ஹெல்ப் பண்ணி வருவதை நம்ம பார்க்க முடியுது. எப்பவுமே எலெக்ஷன் நேரம்னு வந்தா mamta Banerjee அவர்களுக்கு அடிபட்டுரும், இல்லைன்னா அவரோட பிரச்சாரத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வரும், அவர் வீல் சேர்ல போவார், இதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம். அமலாக்கத்துறை அதிகாரிகளின் சோதனை அப்படிங்கிறது கண்டிப்பா எலெக்ஷன் சம்பந்தப்பட்டோ இல்லைன்னா ஜனநாயகத்துக்கு எதிரானதோ கிடையாது. அவங்க சோதனையே என்னன்னா, நாட்டினுடைய நிலக்கரி, மேற்கு வங்கத்தில் நிலக்கரி சட்டவிரோதமாக, அது ப்ராப்பரான டாக்குமெண்ட்ஸோட இல்ல, சட்டவிரோதமாக திருடி அதை கடத்திருக்காங்க. அது சம்பந்தப்பட்ட அவங்க இஷ்யூஸ் வந்து டிக் பண்ணிட்டே வரும்போது எங்கெங்க சோதனைன்னு வரும்போது ஒரு இடத்துல வந்து அது பிரதீப் ஜெயின் கிட்ட வந்து நிக்குது. இந்த பிரதீப் ஜெயின் மூலமா ஐபேக்கு கிட்டத்தட்ட 10 கோடி ரூபாய் டிரான்ஸ்பர் ஆயிருக்கு. அப்ப அவங்க என்ன ஃபீல் பண்றாங்கன்னா, இந்த நிலக்கரி விஷயங்கள் மூலமா பெறப்பட்ட சட்டவிரோதமாக பெறப்பட்ட பணம் தான் இந்த ஐபேக் நிறுவனத்துக்குள்ள வருது அப்படின்னு சொல்லி அவங்க ஃபீல் பண்றாங்க. இது மூலமா அது அப்படியே தேர்தலுக்கு டிரான்ஸ்பர் ஆகுதோன்னு ஃபீல் பண்றாங்க. அமலாக்கத்துறைங்கிறவங்க வந்து நிறைய ஆவணங்கள், உரிய ஆவணங்கள் இல்லாம எங்கேயுமே சோதனை நடத்துறது இல்ல. அப்படி அமலாக்கத்துறை சோதனை நடத்தும் போது அது நமக்கு பாதகமாக இருந்தால் அவங்க வந்து சட்டவிரோதமாக செய்யறாங்க, ஜனநாயகத்துக்கு எதிரானது அப்படின்னு கத்தி கூச்சல் போடுவதும், இல்ல இல்ல அதே வந்து அவங்க வந்து கரெக்டா ஆப்போசிட் கட்சிக்கு செஞ்சா இது ஜனநாயகமானது, சோதனையை ஜனநாயக முறையில் எதிர்கொள்ள வேண்டும் அப்படின்லாம் பேசுறதும் இங்க இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு நம்ம சொல்லியா தெரியணும். இது போல இன்னும் நிறைய விஷயங்களுடன் நாளை நம்ம இணைவோம். நன்றி, வணக்கம்.